எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கட்டழகு விட்டு தளர்ந்தங்கிருந்து முனம் இட்ட பொறி தப்பி பிணங்கொண்டதின் சிலர்கள் கட்டணமெடுத்து சுமந்தும் பெரும் பறைகள் முறையோடே. கட்டழகு விட்டு தளர்ந்தங்கிருந்து முனம் இட்ட பொறி தப்பி பிணங்கொண்டதின் சிலர்கள் கட்டணமெடுத்து சுமந்தும் பெரும் பறைகள் முறையோடே. வெட்டவிட வெட்ட கிடஞ்சங் கிடஞ்சம் என மக்கள் ஒருமிக்க தொடர்ந்தும் புரண்டும் வழிவிட்டு வருமித்தை தவிந்துன் பதங்கள் உற உணர்வேனோ. வெட்டவிட வெட்ட கிடஞ்சங் கிடஞ்சம் என மக்கள் ஒருமிக்க தொடர்ந்தும் புரண்டும் வழிவிட்டு வருமித்தை தவிந்துன் பதங்கள் உற உணர்வேனோ. பட்டுருவி நெட்டை கிரவுஞ்சம் பிளந்து கடல் முற்றுமலை வற்றி குழம்பும் குழம்ப முனைப்பட்ட அயில் தொட்டு திடங்கொண்டெதிர்ந்த உணர் முடிசாயே. பட்டுருவி நெட்டை கிரவுஞ்சம் பிளந்து கடல் முற்றுமலை வற்றி குழம்பும் குழம்ப முனைப்பட்ட அயில் தொட்டு திடங்கொண்டெதிர்ந்த உணர் முடிசாயே. பட்டுருவி நெட்டை கிரவுஞ்சம் பிளந்து கடல் முற்றுமலை வற்றி குழம்பும் குழம்ப முனைப்பட்ட அயில் தொட்டு திடங்கொண்டெதிர்ந்த உணர் முடிசாய. தட்டழிய வெட்டி கவந்தம் பெருங்கழுகு நிறுத்தமிடரத்த குளங்கண்டுமிழ்ந்து மணி சச்சமய வித்தை பலன் கண்டு செந்திலுரை பெருமாளே. தட்டழிய வெட்டி கவந்தம் பெருங்கழுகு நித்தமிடரத்த குளங்கண்டுமிழ்ந்து மணி சச்சமய வித்தை பலன் கண்டு செந்திலுரை பெருமாளே. செந்திலுரை பெருமாளே, செந்திலுரை பெருமாளே, செந்திலுரை பெருமாளே, திருச்செந்திலுரை பெருமாளே, திருச்செந்திலுரை பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முப்பத்தி எட்டாவது பாடலின் பொருள் இது. இறுகிய கட்டுக்கோப்பாய் இருந்த அழகிய உடல் தளர்ந்து போய் அவ்வுடலில் இருந்து கொண்டு முன்பு ஆட்டி வைத்த ஐந்து பொறிகளும் கலங்கி சிதறிப்போய் பிணம் என்னும் நிலையை உடல் அடைந்ததும் சில பேர்கள் பிணத்தை கூலிக்கு எடுத்து சுமந்து போக பெரிய பறைகள் முறைப்படியாக வெளியே வெட்டவிட வெட்டி கடஞ்சம் கடஞ்சம் என்று ஓசையில் முழங்க, மக்கள் ஒன்று கூடி பிணத்தை தொடர்ந்தும், சிலர் செல்லும் வழியிலேயே புரண்டும், சிலர் பெண் பிணம் செல்வதற்கு வழி விடுகின்றதுமான இந்த பொய்யான வாழ்வை விட்டு உன் திருவடிகளை அடையும் வழியை நான் உணரமாட்டேனோ? பட்டு உருவிச் செல்லும்படி ஆணவம் கொண்ட உயரமான கிரௌஞ்சமலையை வேலாயுதம் பிளந்து எறிந்து கடல் முழுவதும் அலை வற்றி போய் குளம்பாக போகும்படி கூர்மை கொண்ட வேலாயுதத்தை செலுத்தி வலிமையோடு எதிர்த்த அசுரர்களின் முடி சாயும்படியாக அடியோடு அழியும்படி வெட்டி தலையற்ற உடல்களும் பெரிய கழுகுகளும் நடனமாடவும் இரத்த குளமாக பெருகச் செய்தும் அசுரர் கிரீடங்களில் நின்று மணிகள் சிதறி விழ வைத்தும் தேவர்களுக்கு நல்ல காலம் வருவதற்கான விதைப்பயனை கிடைக்குமாறு நீ நட்டு வைத்த திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.